ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في القرآن العظيم: فوجد عبدا من عبادنا آتيناه رحمة من عندنا وعلمناه من لدنا علما. صدق الله العظيم. இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹ்வுக்கே எல்லாம் புகழும். மேலும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னலாரை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், இன்னும் இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. எனக்கு இந்த மாமன்றத்தில் கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு குர்ஆனில் கூறும் வலிமார்கள். அல்லாஹு தஆலா கஹஃப் சூராவிலே கூறுகிறான், ஃபவஜத அப்தன் மின் இபாதத்தினா ஆதைனாஹு ரஹ்மத்தன் மின் இந்தினா வஅல்லம்னாஹு மின் லதுன்னா ரஹ்மா மின் லதுன்னா இல்மா. இதில் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அல்லாஹ் தஆலா கூறுகிறான். ஒரு தடவை மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்து, மூசாவே, உங்களை உங்களை விட சிறந்தவர் யாராச்சும் இந்த உலகத்தில் இருக்காங்களா என்று கேட்கும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க யாருமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்ப அல்லாஹ் சொல்றான், அவங்களோட சிறந்தவங்க ஒருத்தர் இருக்காங்க, நீங்க ஒரு மீன் எடுத்துக்கிட்டு கடல் ஓரமா போங்க. கடல் ஓரமா போகும்போது அந்த மீன் வந்து மீன் துள்ளி கீழே விழுந்துரும். அந்த இடத்துல ஹிஜ்ர் அலைஹிஸ்ஸலாம் ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்க போய் பாருங்கன்றாங்க. அதே போன்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய சீடர்களும் போறாங்க. மீன் கீழே துள்ளி கீழே விழுந்துருச்சு. அது பார்க்காம ரெண்டு பேரும் போயிட்டாங்க. கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்புறம் பார்க்குறாங்க, கூடையில மீன் இல்லை. இப்போ மீன் எங்கப்பான்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, மீன் முன்னாடியே கீழே விழுந்துருச்சு, சொல்ல மறந்துட்டேன்னு சொன்னாங்க. சரி, வந்த வழியிலே திருப்பிட்டு வராங்க. வரும்பொழுது ஹிஜ்ர் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு அவங்க சொல்றாங்க, நான் உங்க கூட இருக்கணும் என்று கேட்கும்பொழுது ஹிஜ்ர் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, என் கூட இருக்கிறதுக்கு உனக்கு சபர் இல்லை, பொறுமை இல்லைன்னு சொல்றாங்க. இல்லை, நான் சபர் பொறுமையா இருப்பேன் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லும் பொழுது இப்போ ஹிஜ்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒரு கப்பலில் போறாங்க. கப்பலில் போயிட்டு இருக்கும்போது நல்லா இருந்த கப்பலை வந்து ஹிஜ்ர் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஓட்டை போட்டுருவாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்பாங்க, ஏன்பா நல்லா இருந்த கப்பலை ஏன் ஓட்ட போட்ட என்று கேட்கும் பொழுது, நான் தான் சொன்னேன்ல, நான் எது செஞ்சாலும் கேட்கக்கூடாது சொன்னேன், ஏன் கேட்கல, கம்முன்னு இருன்னு சொன்னாங்க. சரி, கப்பலை விட்டு இறங்கி கொஞ்சம் தூரம் போனாங்க. கொஞ்சம் தூரம் போனோடனே ஒரு சிறிய குழந்தையை வந்து கொலை செஞ்சிருவாங்க ஹிஜ்ர் அலைஹிஸ்ஸலாம். திரும்பி கேட்பாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம், அப்பா சின்ன பையனை போய் கொலை செஞ்சிட்டியே ஏன் அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, எதுவும் கேட்காத, கம்முன்னு சொன்னா இங்கே விழுந்துருக்க மாட்டேன்னு கேட்பாங்க. மூணாவதாக ஒரு ஊருக்கு போவாங்க.
ஒரு ஊருக்கு போயிட்டு அந்த ஊர்ல தண்ணியும் தர மாட்டாங்க, சாப்பாடும் தர மாட்டாங்க. அந்த ஊர்ல போயிட்டு ஒரு இடிஞ்சு விழுற மாதிரி இருக்க செவரை எடுத்து கட்டுவாங்க. கட்டி முடிச்சுட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, இந்த ஊர்ல தண்ணியும் தர மாட்டேங்கிறாங்க, சாப்பாடும் தர மாட்டேங்கிறாங்க, இங்க வந்து செவரை கட்டி தரீங்களேன்னு கேட்கும்பொழுது தான் சொன்னாங்க, உனக்கு பொறுமையில நான் சொல்றேன் இல்லைன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் தடவை ஏன் கப்பல்ல ஓட்ட போட்டேன்னா, வந்துட்டு இருக்கும்போது கடல் கொள்ளைக்காரர் இருந்தாங்க, நல் நல்ல கப்பலாக இருந்துச்சுன்னா பிடுங்கிட்டு போயிடுவாங்க, இதே ஓட்ட கப்பலாக இருந்துச்சுன்னா விட்டுட்டு போயிடுவாங்க, தான் கப்பலில் ஓட்ட போட்டேன், அது சின்ன ஓட்டையாக தான் போட்டாங்க, போய் நான் சரி பண்ணிக்குவாங்க தான் ஓட்ட போட்டேன். நான். ஏன் இந்த சின்ன பையனை கொலை பண்ணேன்னு சொன்னா, அவன் பெரியவனாகி தன்னுடைய தாயையும் தந்தையையும் காஃபிராக மாத்திடுவான், அதுக்காக அவன் சின்ன வயசுலேயே கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. மூணாவதாக ஏன் அந்த செவரை கட்டிங்கன்னு கேட்பாங்க. அந்த செவரை ஏன் கட்டினா, அந்த ஊர்ல ரெண்டு எத்தீம்கள் இருக்காங்க, அந்த ஊர்ல ரெண்டு எத்தீம்கள் இருக்காங்க, அவங்களுடைய சொத்து அந்த செவருக்கு கீழே தான் இருக்கு, அந்த செவரு கீழே விழுந்துச்சுன்னா அந்த சொத்து எல்லாம் மக்கள் எடுத்துருவாங்கன்னு தான் நான் செவரை கட்டி கொடுத்தேன்னு சொன்னாங்க. இரண்டாவதாக காலல்லதீன இன்தஹு இல்மு மினல் கிதாபி அன ஆதி அன ஆதீக பிஹி கப்ல அன் யர்தத்த இலைக தர்ஃபக ஃபலம்மா ரஅஹு முஸ்தகிர்ர இன்தஹு கால ஹாதா மின் ஃபத்லி ரப்பி லியப்லுவனி அஷ்குரு அம் அக்ஃபுரு ஃபமன் ஷக்கர ஃபஇன்னமா யஷ்குரு லினஃப்ஸிஹி வமன் கஃபர ஃபஇன்ன ரப்பி கனியுன் கரீம். இந்த ஆயத்து வந்து நம்ல் நம்ல் என்ற சூறாவில் வருது. இந்த ஆயத்துல வந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பத்தி அல்லாஹ் தஆலா, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட காலத்துல ஒரு வலிமார்கள் அவங்கள பத்தி அல்லாஹ் தஆலா சொல்றான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல பல்கீஸ் என்ற ராணி வந்து சபா என்ற ஒரு நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த நாட்டின் மீது போர் திட்டம் போட்டிருந்தாங்க. இதை கேட்ட பல்கீஸ் ராணி அவங்க ச-, சமாதானம் பேசுவதற்காக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பார்க்க வராங்க. வந்துட்டு இருக்கும் பொழுது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் செய்தி கேட்டு அந்த ராணியுடைய ஊருக்கு போயிட்டு அந்த ராணியுடைய கோட்டையில் அந்த ராணியுடைய சேர் இருக்கும், அவங்க வர்றதுக்கு முன்னாடி இங்க எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அங்கிருந்த ஒரு ஜின் எந்திரிச்சு, அஃப்-, அஃப்ரீத் என்ற ஜின், இஃப்ரீத் என்ற ஒரு ஜின் எந்திரிச்சு, நீங்க உங்களுடைய சேர்ல இருந்து எந்திரிச்சு உட்காரதுக்குள்ள நான் எடுத்து வந்து வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி, இதோட வேகமா யார் எடுத்துட்டு வான்னு கேட்பாங்க. அங்கிருந்து ஆசிஃபுல் பல்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க எந்திரிச்சு, நீங்க கண் மூடி சிம கண் மூடி திறக்கும் நேரத்துல எடுத்து வந்துருவாங்க. அதே போன்று கண் மூடி திறக்கிறாங்க, சேர் இங்க வந்துருச்சு. அல்லாஹ் தஆலா இவங்களை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகிறான். மூன்றாவதாக நஹ்னு நகுஸ்ஸு அலைக நபாஅஹும் பில் ஹக்கி இன்னஹும் ஃபிதியத்துன் ஆமினு பிரப்பிஹிம் வஸித்னாஹும் ஹுதா. இந்த ஆயத்து வந்து கஹஃப் சூராவிலே வருது. கஹஃப் வாசிகளை பத்தி அல்லாஹ் தஆலா கூறுகிறான். கொடுங்கோல் அரசனிலிருந்து தப்பிச்சு ஒரு குகைக்குள்ள போயிட்டு மறைஞ்சிருவாங்க, தூங்கிடுவாங்க. அல்லாஹ் தஆலா அவங்க எப்படி தூங்க வச்சாங்கன்னா முந்நூறு வருஷம் தூங்கி வச்சிட்டான். முந்நூறு வருஷம் தூங்கி வச்சிட்டான். மூணு வருஷம், முந்நூறு வருஷம் தூங்கிட்டு இருந்துச்சு பாக்குறாங்க. சரி நம்ம அவங்க பேசிக்கிறாங்க, நம்ம பத்து மணி நேரம் தூங்கிருப்போம், பன்னெண்டு மணி நேரம் தூங்கிருப்போம் பேசிக்கிறாங்க. ஒருத்தர் எழுந்துச்சு கடை வீதிக்கு போறாரு. கடை வீதிக்கு போயிட்டு பசிக்குது வாங்கலான்னு போனா கடையில அந்த அவர் வந்து அவர் அவர் காலத்துல வச்சிருந்த காசு கொடுப்பாங்க.
கொடுக்கும்பொழுது இது நம்ம பழைய காசை கொடுக்குறேன்னு கடைக்காரன் கேட்டு ராஜ அரசர்கிட்ட எடுத்துட்டு போயிடுவான். அரசர்கிட்ட எடுத்துட்டு போனோடனே அரசர் ஒருத்தர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒருத்தன் கொடுக்குற அரசர் தான், அவன்கிட்ட இருந்து தப்பிச்சு நாங்கள் ஒரு குகையில போனோம், அவன் படுத்தோம், இப்போதான் எந்திரிச்சு வரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அரசர் கூப்பிட்டுன்னு போயிட்டு நாங்கள் உங்க கூட்டத்தார்கள் காமிங்க நான் பார்க்கணும்னு சொல்லுவாங்க. அதே போன்று அவங்க வந்து அந்த குகையை கூட்டு வருவாங்க. கூட்டு வந்து பார்த்தா எல்லாம் வஃபாத் ஆகி கிடப்பாங்க. போனோடனே இவங்களும் வஃபாத் ஆயிடுவாங்க. இதை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகிறான். மூன்றாவது நான்காவதாக வஜாஅ மின் அக்ஸல் மதீனத்தி ரஜுலுன் யஸ்ஆ கால யா கௌமி இத்தபிஉல் முர்சலீன். இந்த ஆயத் யாசின் சூறால வருது. இதுல வந்து அல்லாஹ் தஆலா ஒரு ஒரு ஊரை திருத்துவதற்காக இரண்டு நபிமார்களை அனுப்பி வைத்தான். அவங்க போயிட்டு இஸ்லாத்தை எடுத்து வச்சு சொல்றாங்க, யாரும் கேட்கல. மூணாவதாக மூன்றாவதாக ஒரு நபி அனுப்பிச்சு விட்டான். அவங்கள வச்சு சொல்றாங்க, யாரும் கேட்கல. சொல்லிட்டு இருக்கும் பொழுது ஒரு மனுஷர் வந்து அவங்க சொல்றதெல்லாம் உண்மைதான், இஸ்லாத்தை எடுத்துக்கோங்கன்னு சொல்லும்போது சொல்றவரையும் கொலை பண்ணிடுறாங்க. சொன்னவரையும் கொலை பண்ணிடுறாங்க. ம், கொலை பண்ணிட்டு கூட வந்த மூணு நபிமார்களையும் கொலை பண்ணிடுறாங்க. அல்லாஹ் தஆலா அந்த சொன்னவரை பத்தி அல்லாஹ் தஆலா குர்ஆனில் வலிமாறாக கூறுகிறான். நான்காவது ஐந்தாவதாக குர்ஆனிலே கூறுகிறான், ஒரு தந்தைக்கு இரண்டு மகனார்கள் இருக்கிறார்கள். உன் தந்தை வந்து ரெண்டு பேருக்கும் சொத்து பிரிச்சு கொடுத்துட்டாங்க. சின்னவர் வந்து அல்லாஹ்வுடைய வழியிலே ச-, காசு செலவு பண்ணிட்டாரு. ப-, பெரியவர் வந்து து-, துனியாவுடைய விஷயத்துல காசு செலவு பண்ண, காசு செலவு போட்டு பெரிய பணக்காரன் ஆயிட்டார். சிறியவர் எப்படி போயிட்டாருன்னா அடுத்த வேலைக்கு சாப்பாடு இல்லை அந்த மாதிரி ஆயிட்டாரு. ஆனா பெரியவர் அப்படி இல்லாம ரொம்ப பணக்காரர் ஆயிட்டு அந்த ஊர்லயே பணக்காரான பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். அந்த அண்ணனை பார்க்க தம்பி போறாங்க. பார்க்க போகும்போது அண்ணனை பார்த்து, அப்பா இதான் என்னுடைய வீடு, இதான் என்னுடைய தோட்டம்லாம் காமிக்கிறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, இதற்கு நீ அல்லாஹ்க்கு ரொம்ப சுக்குர் செய்யணும் என்று கூறும் பொழுது கூட்டிட்டு போயிட்டாங்க. சில நாள் கழிச்சு அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க. நம்ம அதிகம் அதிகமாக வலிமாருடைய வரலாறை படிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.